வணக்கம் மக்களே, நெக்ஸ்ட் மந்த் ஜூலை 7th stock market live class start ஆக போகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம், லேர்ன் பண்ணலாம். ப்ரைவேட்டாக WhatsApp குரூப் இருக்கும், டிஸ்கஸ் பண்ண. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸையுமே உங்களுக்கு சொல்லி தருவேன். புக்கிங் தி சீட்ஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப லிமிட்டடாக தான் அவைலபிளாக இருக்குது. இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் சீக்கிரமாக WhatsAppல் காண்டாக்ட் பண்ணி உங்கள் சீட்ஸை புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப அதிக பேர் புக் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு பெஸ்ட்டான கோல்டன் ஸ்டாக்கை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ரெண்டு ஸ்டாக்குமே இப்போ 200 டேஸ் மூவிங் ஆவரேஜ் கிட்ட தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பெஸ்ட்டான சான்ஸ் இருக்குது. இப்பயுமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் பை பண்ண ஷார்ட் டைம் பீரியட்லேயே பெட்டரான ரிட்டர்ன்ஸுமே பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக எந்த ஸ்டாக்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ வரைக்கும் இந்த வீடியோவை லைக் பண்ணலன்னா சீக்கிரமாக லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்குமே மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே மாதிரி வீடியோஸ் பண்ணுறதுக்கு அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஸ்டாக், இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் 312 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸ்டாக் பிஇ 10th மல்டிபிளில் இருக்குது. சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே 17th மல்டிபிளில் இருக்குது. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் அண்டர் வேல்யூவில் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ROCE return on capital employed 20% இருக்குது. ROE return on equity இங்கே 16% பார்க்க முடியுது. ரெண்டுமே இங்கே சொல்கிற அளவுக்கு ஓவராக அதிகமாக இல்லைனாலும் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. இதுவுமே ஒரு பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். டிவிடெண்ட் ஈல்டுமே இங்கே 1.57% தராங்க. அதனால் டிவிடெண்ட் ஈல்ட் பர்பஸ்க்காகவும் இந்த ஸ்டாக்கை பை பண்ணுற மாதிரினாலும் டெஃபினட்டாகவே கன்சிடர் பண்ணலாம். ரொம்ப பெஸ்ட்டான அட்வான்டேஜ் இங்கே டெட் டு ஈக்விட்டி 0.01 தான் பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் வந்து கடனே இல்லாத கம்பெனின்னு கூட டெஃபினட்டாகவே சொல்லலாம். டெக்னிக்கல்ஸ் இது இங்கே சேட் பேட்டர்னில் இங்கே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்க முடியும். ஆல் டைம் ஹைலேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே ஒரு நியர் அபவுட் வந்து 23% கரெக்ஷனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். சேட் பேட்டர்ன் நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்பயுமே 200 டேஸ் இங்கே மூவிங் ஆவரேஜ் ரேஞ்சில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இங்கே சேட்டையுமே வந்து நல்லா கிளியராக இங்கே ரீட் பண்ணிங்கன்னா இங்கே பார்க்க முடியும். இந்த இடத்துலையும் ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. நான் இப்போ உங்ககிட்ட இவ்வளோ டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த ஸ்டாக் நேம் பார்த்தீங்கன்னா குஜராத் ஸ்டேட் பெட்ரோநெட் லிமிடெட் கம்பெனி தான். இந்த கம்பெனி இங்கே குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம அனலைஸ் பண்ணிங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். சேல்ஸு லாஸ்ட் மார்ச் குவார்ட்டரில் 4200 க்ரோர் தான் இங்கே சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 4500 க்ரோர் நல்ல பெட்டரான இங்கே இன்க்ரீஸ் வந்து பார்க்க முடியுது. அதே போல் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மார்ச் குவார்ட்டரில் 543 க்ரோர் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அது ஆல்மோஸ்ட் வந்து நல்ல பெட்டராகவே இன்க்ரீஸ் பண்ணி 663 க்ரோர் நல்ல பெட்டராகவே இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இதுவுமே ரொம்ப நல்லாவே பெட்டராகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மார்ச்சில் வந்து 20% தான் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ 21% நல்ல பெட்டராகவே இங்கே அதிகமாக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் 1 இயர்து ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 21%க்குள்ளேயே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருக்குது. இதுவுமே ஒரு நல்ல டீசெண்டாகவே நல்ல ஒரு அட்வான்டேஜ் தான். குவார்டர்லி ரிசல்ட் இங்கே சொல்லவே தேவையில்லை, நல்லாவே இங்கே பெட்டராகவே அதுவும் பாசிட்டிவாக தான் பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்பயுமே ஸ்டாக்கில் நல்ல ஒரு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நல்ல ஒரு பெட்டரான பையிங் ரேஞ்சில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலையும் நம்ம பை பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்குன்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் இப்பயுமே ஒரு சம்வேர் வந்து ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 15% ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா ஸ்டாக் ப்ரைஸுமே இப்போதைக்கு ஓரளவுக்கு டீசெண்டாக இங்கே மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணோம்னா ஆல்மோஸ்ட் வந்து நம்ம டார்கெட்டில் சேல் பண்ணும்போது ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சேஃப்டி ஆஃப் மார்ஜினில் நம்ம சேல் பண்ணுற மாதிரினாலும் அட்லீஸ்ட் ஒரு 13% ப்ராஃபிட் ரிட்டர்னில் இங்கேயுமே டெஃபினட்டாகவே சேல் பண்ணலாம். நம்ம பை பண்ண போகிறது இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க 312ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிறது சேஃப்டி ஆஃப் மார்ஜினில் அட்லீஸ்ட் வந்து ஒரு 13% ப்ராஃபிட் ரிட்டர்னில் இங்கேயுமே டெஃபினட்டாகவே சேல் பண்ணலாம். இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே எங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே செகண்ட் ஸ்டாக், இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து 822ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் கேப் இங்கே 2300 க்ரோர் தான் இங்கே மார்க்கெட் கேப் பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் வந்து இது ரொம்ப சின்ன small cap stock. Stock the PE இங்கே 24ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. சேம் டைம் இண்டஸ்ட்ரி PE இங்கே 33 இருக்குது. உங்களுக்கு நல்ல கிளியராக தெரிஞ்சிருக்கும். இப்பயுமே ஸ்டாக் தி ப்ரைஸ் வந்து டிஸ்கவுண்ட்டில் அதுவும் வந்து அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. டெட் ஈக்விட்டியுமே இங்கே ஓரளவுக்கு ரொம்ப அதிகமாக தான் பார்க்க முடியுது. 0.34% வந்து இங்கேயுமே டெட் டு ஈக்விட்டி இது ரேஷியோ இருக்குது. அண்ட் பிளெஸிங் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து 0% தான் இங்கே பிளெஸிங் பர்சன்டேஜ் வந்து இங்கே பார்க்க முடியுது. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். டெக்னிக்கல் இங்கே சார்ட் சப்போர்ட்லேயுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஸ்டாக்குமே வந்து ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து எவ்வளோ வரைக்கும் கீழே டவுன் போயிருக்குன்னா 61% வந்து இங்கே டவுன் போயிருக்கு. அண்ட் சேம் டைம் இப்பயுமே ட்ரேட் ஆகிற ப்ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட் வந்து 53% டவுனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஒன் மோர் பாயிண்ட் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் நியர் அபவுட் இங்கே 200 டேஸ் இங்கே வால்யூம் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அது போக வந்து இன்னும் ஒரு நல்ல பெஸ்ட்டான அட்வான்டேஜ் வந்து இங்கே பார்க்க முடியும். இங்கே வால்யூம் வந்து க்ரீன் கேண்டலுமே பாருங்கள், இதுவுமே நல்ல பெட்டரான அதுவும் க்ரீன் கேண்டலில் ரொம்ப நல்ல அதிகமான இங்கே வால்யூமே இங்கே பார்க்க முடியுது. இதுவுமே இங்கே ஒரு நல்ல பெட்டரான பையிங் ஆப்பர்ச்சுனிட்டிக்கான சான்ஸ் தான். நான் இப்போ உங்ககிட்ட இவ்வளோ நேரம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிற இந்த ஸ்டாக் நேமே பார்த்தீங்கன்னா குளோபஸ் ஸ்பிரிட் லிமிடெட் கம்பெனி தான். இதுவுமே வந்து லிக்கர் செக்டரில் இருக்கிற கம்பெனி. சேல்ஸுமே இங்கே இப்போ கரண்ட்டாக இருக்கிற மார்ச் 2024 589 crore நல்ல பெட்டராக நீங்கள் சேல்ஸுமே பார்க்க முடியுது. சேம் டைம் இந்த இடத்த இங்கே இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணிக்கிங்க. இங்கே நெட் ப்ராஃபிட் கரண்ட்டாக போஸ்ட் பண்ணியிருக்கிற மார்ச் 2024 ஆல்மோஸ்ட் வந்து 0.08 crore ரொம்ப கம்மியான நெட் ப்ராஃபிட் தான் இங்கே ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ரொம்ப பெரிய மெயின் ரீசனு கம்பெனி இங்கே அவங்களோட டேக்ஸை வந்து ப்ராப்பராக கட்டலை. அதனால தான் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இவ்வளோ கம்மியாக இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதுவுமே டேக்ஸ் பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து 96.96% வந்து இந்த கம்பெனி வந்து எடுத்த சேல்ஸ்லேருந்து எடுத்த ப்ராஃபிட் எல்லாத்தையுமே கம்பெனி டேக்ஸே பே பண்ணியிருக்காங்க. டேக்ஸ் வந்து இங்கே அதிகமாக பே பண்ணதால தான் இங்கே ஃபைனலாக வர நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே டவுன் ஆயிருக்குது. அது இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கே ரீட் பண்ணிங்கன்னா இங்கே சேட் பேட்டர்ன்லையுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைனுமே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் க்ரீன் கேண்டலில் இங்கே பிரேக் அவுட்டுமே இங்கே நல்ல பாசிட்டிவான பிரேக் அவுட்டுமே இங்கே கிடச்சிருக்கு. அதனால் இதுவுமே இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். இப்பயுமே நம்ம இந்த ஸ்டாக்கை பை பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் வந்து இங்கேயுமே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சம்வேர் 17% ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் சொல்ல போச்சுன்னா எக்ஸாக்டாக வந்து சேம் ரெசிஸ்டன்ட் லைன் இந்த இடத்துல தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற பாட்டம்லேருந்து பை பண்ணி அண்ட் நம்மளோட டார்கெட் ப்ரைஸில் சேல் பண்ணிச்சுன்னா ஒரு சம்வேர் வந்து ஒரு சேஃப்டி ஆஃப் மார்ஜினில் இங்கேயுமே ஒரு 15% ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து ஷார்ட் டைம் பீரியட்லேயே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம பை பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற 819ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் 15% ப்ராஃபிட் ரிட்டர்னில் இங்கேயுமே டெஃபினட்டாகவே ஸ்டாக்கை நம்ம சேல் பண்ணலாம். இந்த ரெண்டு கோல்டன் ஸ்டாக்கையுமே நான் உங்ககிட்ட ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன்னு உங்கள் மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே அனலைஸ் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து ஜஸ்ட் 3% அமௌண்ட்டை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸ் கொண்டு வரதுக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு கோல்டன் ஸ்டாக்கை பற்றியுமே உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் இந்த ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடி சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோ பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.